ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரி. பக்த கோடி அன்பர்களே வணக்கம். நமது அம்மன் அடிகளார் யூடியூப் சேனல் வாயிலாக நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுடைய இல்லம் தேடி வருவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்பாள் உங்கள் எல்லோருக்கும் நற்பலனை அளிக்கட்டும். என்னை ஆளுகின்ற ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கரா தேவி உங்கள் எல்லோரையும் ஆளட்டும். உங்கள் எல்லோருக்கும் வேண்டுவன வேண்டிய நேரத்தில் வேண்டியவாறு தரட்டும். இப்பொழுது நாம் பதிவுக்கு செல்வோம். அந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அதற்கு நிறைய அன்பர்கள் வரவேற்பு கொடுத்திருக்கிறீர்கள். அதிலே ஒரு சிலர், சுவாமி உங்களுக்கு கிருபானந்த வாரிய சுவாமிகளுடைய வாய்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மற்றற்ற மகிழ்ச்சி. நிறைய அன்பர்கள் அதை தான் சொல்வார்கள். நேரா என்னை பார்க்குறவங்கெல்லாம் நான் பேசுறச்ச கிருபானந்த சுவாமிகளுடைய வாய்ஸ் உங்களுக்கு அப்படியே இருக்கு அப்படிம்பாங்க. அது என் அன்னை கொடுத்த பாக்கியம். ஆக அதிலே சில அன்பர்கள் பூராட நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இதில் எனக்கு திருமணமாகவில்லை சாமி, எனக்கு உத்தியோகம் கிடைக்கவில்லை சுவாமி என்று அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு விளக்கம், பூரம், பூராடம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் சிறப்பான நட்சத்திரம். நட்சத்திரம் இருபத்தி ஏழுமே அருமையானதுதான். இன்னும் சொல்ல போனா ஒரு நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒருவர் கோடீஸ்வரனாக இருப்பார்கள், ஒருவர் சமநிலையிலே இருப்பார்கள், ஒருவர் கீழ்த்தரத்திலே இருப்பார்கள். அது அவர்களுடைய கட்டத்தை பொறுத்து. அவர்கள் கட்டத்தை மட்டுமல்ல, பூர்வ ஜென்ம புண்ணியத்தை பொறுத்தும் இருக்கிறது. பொதுவாகவே பூர்வ ஜென்ம கர்மாதான் அவர்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யும். இதுதான் நிதர்சன உண்மை. ஆக அவரவர்கள் முன் ஜென்மத்திலே பண்ணிய செய்த அந்த பாவ வினைகள் புண்ணிய கணக்குகள் எல்லாம் இப்பொழுது நமக்கு அது பலனை தரும். அதற்கு தகுந்தாற் போல்தான் அந்த ஜாதகம் அமையும். இதுதான் உண்மை, வேற ஒன்றும் சூட்சமம் கிடையாது. இதுல நாம் முன்னாடி என்ன முற்பிறவியிலே என்ன பாவ புண்ணியம் செய்தோமோ அந்த பலன்தான் இப்பொழுது நமக்கு ஜாதகம் அமையும்.
பாத்தீங்களா, கவுளி சத்தம் போடுது. உங்களுக்கு கேட்குமோ கேட்காதோ தெரியல. நான் இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறச்ச கவுளி சத்தம் விட்டது. ஆக இதெல்லாம் வந்து அசரீத வாக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அசரீத வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக அது இருக்கட்டும். அடுத்தபடியாக நாம இந்த பூரம், பூராடம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்திலே பிறந்த குழந்தைகளுக்கு சொல்கிறோம். குழந்தைகளாக இருந்தாலும் ஆடவனாக இருந்தாலும் பெரிய பையனாக இருந்தாலும் திருமணம் கைகூடவில்லை என்ற பெண்களாக இருந்தாலும் ஆடவனாக இருந்தாலும், அதேபோல் திருமணம் ஆகிவிட்டது குடும்பங்கள் சரியில்லை என்கின்ற நபராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே விளக்கம்தான். எப்படி என்றால் அந்த பூரம், பூராடம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குழந்தையிலேயே நாம் தத்து கொடுத்து விட்டோமானால் அவர்கள் எல்லாத்தையும் பிளஸ் தான். அதை நிறைய பேர் சொல்றதும் அல்ல, தெரியறதும் அல்ல. தெரியறதுன்னு நாம சொல்றது தப்பு. ஏன்னா எல்லாருக்கும் இந்த விளக்கம் தெரியணுங்கிறது தெரியாதுல்ல. தெரிந்தவர்கள் சொல்ல மாட்டார்கள், அது ஒரு சாரா இருக்கிறாங்க. ஆனால் தெரிந்தவர்கள் கம்மியா இருக்கிறாங்க இப்ப. அதுதான் ரொம்ப உத்தமமான செயல். இந்த சூட்சமங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் ரொம்ப கம்மியான நபர்கள். அதிலே இந்த மாதிரி எப்படி சொல்றது, இந்த வீடியோ போடுறது இந்த இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ எனக்கே தெரியாது, எனக்கு அந்த கோர்வையா பேச தெரியாது. எனக்கே வீடியோ போடுறது யாரையாவது அது விஷயம் தெரிஞ்சவங்களை கொண்டு வந்து இதை கொஞ்சம் இந்த பதிவை நான் பேசுகிறேன் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் இதுக்கு ஆதரவு தராங்க. அதை ஆதரவு தர்றதுல பெருசு இல்லை. இந்த லைக் பண்ணி நிறைய இதில் வீடியோவை நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது வழியாக ஏதோ யூடியூப்ல பணம் வரும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு நிதி இன்னும் வரலை. ஏன்னா நமக்கு இன்னும் எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா நம்ம கோவிலில் அன்னதானம் போடுறதுக்கு அந்த பணம் ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம கோவிலில் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் அன்னதானம் போடுறோம். அதை டெய்லி போடலாங்கிற ஒரு ஆசை இருக்குது. அதுக்காக வேண்டி நாம் அறக்கட்டளை வச்சிருக்கிறோம். ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கரா தேவி தர்ம பரிபாலன அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையில் eighty G, twelve A, ten A, C S R fund வாங்குவதற்கு அதற்கான அந்த
சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கி வச்சுருக்குறோம். எல்லா இதுவும் முறையாக இருக்குது. ஆனால் நிதி யாரும் இன்னும் தரலை. இதை இந்த வீடியோ பார்க்குற செல்வந்தர்கள் யாராவது நிதி கொடுக்க விருப்பப்பட்டால் தயவு செய்து தாராளமாக நிதி கொடுங்க. அவங்களுக்கு நம்ம ரசீது கொடுப்போம். நம்ம ஆடிட்ரு ரசீது கொடுப்பாரு. நீங்கள் ரசீதியை வாங்கி ஐடி ஃபைல் பண்ணுறவங்கள அதை பார்த்துக்கலாம். அந்த நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தயவு செய்து நம்ம ஆலயத்திற்கு நிதி கொடுங்க அந்த அறக்கட்டளைக்கு. அதோட இப்போ நாம் இந்த பரிகாரத்துக்கு வருவோம். அந்த குழந்தைய தாய் மாமனிடம் தத்து கொடுக்க வேண்டும். பூரம், பூராடம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை நாம் தாய் மாமனுக்கு, அந்த குழந்தையோட தாய் மாமன், தாய் மாமன் இல்லை அப்படின்னா ஒன்னுட்ட தாய் மாமன் இருப்பாங்க, அந்த தாய் மாமனுக்கு நாம் தத்து கொடுக்க வேண்டும். அந்த தாய் மாமன் சோடியா இருக்கணும், அதுதான் முக்கியம், மிக முக்கியம். அத்தை மாமன் ரெண்டு பேரும் இருக்கணும், கல்யாணம் ஆனவங்களா இருக்கணும். அந்த தாய் மாமனுக்கு தத்து கொடுக்க வேண்டும். தாய் மாமன் ரெண்டு மூணு காலில் இல்லை, என்னுடைய சொந்த தாய் மாமனும் கிடையாது, அடுத்த வகைராவிலையும் கிடையாது, அடுத்த ஜெனரேஷன்லையும் கிடையாதுன்னா பாட்டம் பாட்டி இருந்தால் அவங்களுக்கு தத்து கொடுக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கணும். அந்த வகையில் இருக்கும் பொழுது இந்த குழந்தையை அவர்களுக்கு தத்து கொடுக்க வேண்டும். எப்படி தத்து கொடுப்பது? ஒரு சிவாலயத்திற்கு போக வேண்டும். வேற எந்த கோயிலையும் பண்ணக்கூடாது, அது பரிகாரம் ஆகாது. சிவாலயத்திற்கு போக வேண்டும். அங்கு இருக்கின்ற சிவாச்சாரியார்களோ குருக்களோ விவரம் தெரிந்தவர்களாக இருந்தால் அதை சரியா செய்வாங்க. விவரம் தெரியவில்லை என்றால் அவர்கள் அதை செய்யறதுக்கு சிரமமாக இருக்கும். ஆக அந்த விவரத்தை நாம் சொல்கிறோம். நீங்க குழந்தையை தத்து கொடுக்கும் பொழுது குழந்தைக்கு யார் தத்து வாங்குகிறார்களோ தாய் மாமன், அவர்கள் குழந்தைக்கு புது வஸ்திரம் எடுக்க வேண்டும். அதே போல் நீங்கள் குழந்தையை தத்து கொடுப்பவங்க தாய் மாமனுக்கும் அத்தைக்கும் நீங்க புது வஸ்திரம் எடுத்து கொடுக்க வேண்டும். இது ஒரு ப்ரொசீஜர். அது முடிஞ்சு போயிடுச்சு. இந்த வஸ்திரம், பழைய வஸ்திரத்தை போட்டுட்டு அந்த குழந்தை உட்காரணும். அங்கே இருக்கிற சிவாச்சாரியார் குருக்கள்கள் ஒரு வாழை இலையை வைத்து அரிசி நிரப்பி அதிலே கலசம் வைத்து கலச பூஜை, விநாயகர் பூஜை, அடுத்தது கலச பூஜை பண்ண வேண்டும். பண்ணி ஒரு யக்கியம் வளர்க்க வேண்டும், புண்ணிகாவாஜனம். அந்த யக்கியம் வளர்த்து பூர்ணாவதி பண்ணி அந்த குழந்தையை அந்த ஜலம் இருக்கிறது இல்லை, அந்த கலச தீர்த்தத்தை எடுத்து அந்த குழந்தை தலையிலே வெளியிலே கொண்டு வந்து குழந்தை தலையிலே ஊற்ற வேண்டும். ஊத்துனதுக்கு அப்புறம் திரும்ப நீங்க அந்த புது வஸ்திரம் அவங்க அத்தை மாமா எடுத்துட்டு வந்திருப்பாங்க, அந்த வஸ்திரத்தை அந்த குழந்தைகிட்ட கொடுத்து மாற்றிட்டு, அதே போல நீங்க உங்க வஸ்திரத்தை அவங்களுக்கு வச்சு கொடுத்து அவங்களும் வஸ்திரம் மாற்றி மாற்றிட்டு திரும்ப அர்ச்சனை, கோவிலில் அர்ச்சனை ஜாமான்லாம் வாங்கிட்டு போங்க. அர்ச்சனை சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி அடுத்தபடியா அந்த அர்ச்சனை முடிஞ்சதும் குழந்தைய நீங்க வச்சுக்கோங்க. உங்க குழந்தைய நீங்க வச்சிருக்கீங்க, அவங்க எதிர்த்தரப்புல நிற்பாங்க. அன்னைக்கு சூளம் எப்படின்னு பார்த்துக்கோங்க. கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா, அந்த சூளத்தை முக்கியமா பார்த்துக்கணும். என்னைக்கு நீங்க போறீங்களோ அன்னைக்கு நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமா இருக்கணும். அதே போல சூளம் வந்து பார்த்துக்கணும். சூளம் வந்து கிழக்கு இருக்குன்னா கிழக்கு மேற்கு நிற்கக்கூடாது, தெற்கு வடக்குல நிற்கணும். சூளம் தெற்கு இருக்கு அப்படின்னா தெற்கு வடக்கு நிற்கக்கூடாது, கிழக்கு மேற்கு நிற்கணும். அதனால சூளம் அவசியம் பார்த்துக்கோங்க அன்றைய தினத்துல. பார்த்துட்டு நீங்க கிழக்கு மேற்குல சூளம் இல்லை அப்படின்னா கிழக்கு மேற்குல நின்றுக்கலாம். இல்லை தெற்கு வடக்குல சூளம் இல்லைன்னா தெற்கு வடக்குல நின்றுக்கலாம். நின்றுட்டு நீங்க என்ன செய்யறீங்க, நெல்லு ஒரு பாத்திரத்துல நெல் வச்சுக்கோங்க. குழந்தைய பெற்றவங்க நெல் வச்சுக்கணும் ஒரு பாத்திரத்துல. அதே போல அவங்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க அவங்க வந்து நிற்பாங்க. நீங்க அந்த குழந்தைய சாரி அந்த குழந்தைய பெற்றவங்க குழந்தைய கையில வச்சுக்கோங்க. எதிர்த்தரப்புல வாங்குறாங்க பாருங்க, அவங்க நெல் வச்சுக்கணும். நெல் வச்சுக்கிட்டு அந்த நெல்லை பெத்தவங்கள்ட்ட கொடுக்கணும். குழந்தைய பெத்தவங்க வாங்கிக்க பெத்தவங்க அவங்கள்ட்ட கொடுக்கணும். தாய் மாமன் அத்தை அவங்கள்கிட்ட அந்த குழந்தைய பிடிச்சி கையில கொடுக்கணும். இது சிவாச்சாரியார் முன்னணியில குருக்கள் முன்னணியில நடக்கணும். முடிஞ்சதும் அர்ச்சனை பண்ணிக்கணும். அர்ச்சனை பண்ணிட்டா அன்றிலிருந்து இந்த குழந்தை அந்த தாய்மாமன் அத்தைக்கு சொந்தம் அப்படின்னு கணக்கு. ஆனா அன்னைக்கு இரவு அந்த குழந்தை அவர்கள் வீட்டிலே உறங்க வேண்டும். மறுநாள் நீங்க போய் வழக்கமா அழைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். அந்த குழந்தை படிப்பிலே செல்வந்தனாக இருப்பான். உடனே உத்தியோகம் கிடைக்கும். தடையில்லாத அவனுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். எல்லாமே தடையில்லாத நடக்கும். இந்த தாரவாத்து கொடுத்துட்டான் குழந்தைய அவர்களிடம் நாம தத்து கொடுத்துடணும். தாரவாத்து கொடுக்கறதுங்கிறது பெண்ணை தாரவாத்து கொடுக்கறது அது வேற, வாயில வந்துடுது. ஆனா குழந்தைய நாம தத்து கொடுத்துட்டோம்னா அந்த அவனுடைய லைஃப் ஸ்மூத்தா இருக்கும். இது ஒரு சாரா. இல்லை சாமி நான் குழந்தையில விட்டுட்டேன், இப்போ அவனுக்கு படிப்பு வரல அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்க அதை செஞ்சுடணும். படிப்பு வந்துருச்சு சாமி, உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னா அந்த நேரத்தில் அதே போல தான் செய்யணும். பெண்ணாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் இதே கான்செப்ட் தான். அதே போல உத்தியோகம் கிடைச்சிட்டு சாமி திருமணம் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னா அதே போல செஞ்சு பாருங்க. எண்ணி மூணு மாசத்துக்குள்ள அந்த பெண்ணாக இருந்தாலும் வரன் கிடைக்கும், ஆணாக இருந்தாலும் வரன் கிடைக்கும். இதுதான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் என்னை வாட்ஸ்அப் நம்பரிலே ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுடைய விவரத்தை சொல்லுங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. நான் பார்த்து அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பது நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. இந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் போடாதீங்க தயவு செய்து. ஏன்னா நான் பூஜை நேரத்தில் இருப்பேன். அதில் ஃபோன் போட்டிங்கன்னா கொஞ்சம் எனக்கு பூஜை தடைப்படும். அதனால் ஃபோன் பண்ணாதீங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் உங்களுக்கு பதிவு போடுறேன். நீங்கள் அதுக்காக எனக்கு கட்டணம் ஒன்றும் தேவையில்லை, கட்டணம் நான் வாங்க மாட்டேன். நீங்கள் ஏதாவது நீ செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டா நம்முடைய அறக்கட்டளை கியூஆர் கோடு இதில் சென்ட் பண்ணுறோம். கியூஆர் கோடில் நீங்கள் பணம் போட்டிங்கன்னா அறக்கட்டளைக்கு போவோம், அதை எடுத்து அன்னதானம் போடுவோம். அதுதான். அதனால் எனக்காக நீங்கள் ஒரு ரூபா காசு தர வேண்டாம். யாராவது இதை பார்க்குற செல்வந்தர்கள் நீங்கள் நம்ம அறக்கட்டளைக்கு நிதி உதவி செய்யணும்னா நம்ம அறக்கட்டளைக்கு எல்லா எலிஜிபிலிட்டியும் இருக்குது. அதே போல் வெளிநாட்டு பணம் வர்றதுக்கு தான் இன்னும் அந்த சர்டிஃபிகேட் வாங்கலை. பாக்கி லோக்கலில் வர்ற பணம் எல்லாத்துக்கும் எல்லா சர்டிஃபிகேட்டும் நாம் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் அறக்கட்டளைக்கு நிதி உதவி செய்யுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை தயவு செய்து எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், நாம் அதற்கு பதில் சொல்லுவோம் என்று சொல்லி ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரே. நன்றி, வணக்கம்.